புசல்லாவு பகுதியில் ஒருவரை தாக்கி கொலை செய்த சம்பவம் தொடர்பில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். புசல்லாவையில் உள்ள மதுபான சாலைக்கு அருகில் உயிரிழந்த நிலையில் ஒருவர் விழுந்து கிடப்பதாக கடந்த சனிக்கிழமை போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. சடலம் மீதான பிரேத பரிசோதனையை முன்னெடுத்த நாவலப்பிட்டிய மாவட்ட வைத்தியசாலை இது ஒரு கொலை என்பதை உறுதிப்படுத்தியது. இதனை அடுத்து சிசிடிவி காட்சிகளின் உதவியுடன் சம்பவம் தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் நேற்று மாலை ஒருவரை கைது செய்துள்ளனர். சந்தேக நபர் கம்பளை நீதிமன்றத்தில் இன்று ஆஜர்படுத்தப்பட்டதுடன் சந்தேக நபரை எதிர்வரும் எட்டாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். புசல்லாவ சோகம தோட்டத்தைச் சேர்ந்த ஒருவரே விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். கொலை சம்பவத்தில் புசல்லாவையைச் சேர்ந்த இரண்டு பிள்ளைகளின் தந்தையான அறுபது வயதான ஒருவரை உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் இறுதிக்கிரியைகள் இன்று நடைபெற்றன.
Crime Watch.